السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியே கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்றைய தினம் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கலைஞர் ஆஸ்பத்திரியில் காவல்துறையால் களை கட்டப்பட்ட ஒரு நிகழ்வெல்லாம் நாம் நிறைய செய்திகளை கேட்டிருப்போம். அது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருந்தாலும் அரசாங்கம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும் என்பதில் எந்த மக்களுக்கும் மாற்று கருத்து இல்லை. காரணம், அரசு ஆஸ்பத்திரி என்பது அங்கு செல்லக்கூடியவர்கள் ஏழை வாழைகளாகத்தான் இருக்கிறார்கள். தங்களால் நோய் நொடி வந்து சொந்த பணங்களை இறைத்து செலவு செய்ய முடியாத ஏழை வாழைகள் தான் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு செல்கிறார்கள். அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு சென்றோம் என்று சொன்னால் அங்கு நடக்கக்கூடிய நிலைமைகளை மக்களிடத்தில் விசாரித்தாலே நமக்கு தெரிகிறது, ஏண்டா போனோம் என்கிற அளவிற்குத்தான் இன்றைக்கு நடவடிக்கைகள் பெரும்பாலும் இருந்து கொண்டிருக்கிறது. பார்க்கிறோம், நோயாளி செல்கிறார், கடுமையான வயிற்று வலியாக இருக்கும் அல்லது தலைவலியாக இருக்கும், ஏதோ ஒன்று அவரால் முடியாமல் அரசு ஆஸ்பத்திரிக்கு செல்கிறார். செல்கிற இடத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பொது மருத்துவமனை என்பதால் மக்கள் கூட்டம் அலை மோதத்தான் செய்கிறது. அலை மோதுவது மட்டுமல்ல, அலையை விடக்கூடிய ஒரு காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே போ என்று சொல்லி ஒருவர் சொல்கிறார், அங்கே போ என்று சொல்கிறார். நோயாளி ஏற்கனவே வேதனைப்பட்டு வந்திருக்கக்கூடிய அவருக்கு மென்மேலும் வேதனையை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குத்தான் தள்ளப்பட்டிருக்கிறோம். நேற்றை பார்க்கிறோம், 6 மாதமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தாய் கஷ்டப்படுகிற அந்த சூழ்நிலையை பார்த்துவிட்டு பெற்றெடுத்த மகன் செய்யக்கூடாத ஒரு செயல், அது யாரும் செய்யக்கூடாது என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல, அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்தும் அல்ல. தாயின் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக தாய் படுகிற வேதனையை பார்த்துவிட்டு அவர் செய்யக்கூடாத ஒரு இழி செயலை செய்துவிட்டார் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் என்னவென்று சொன்னால், அந்த மருத்துவர் பேசுகிற பொழுதெல்லாம் எரிந்து எரிந்து விழுகிறார், கொண்டு போன நோட்டை முகத்தில் எறிகிறார், ஆங்கிலத்தில் அசிங்க அசிங்கமாக திட்டுகிறார் என்கிற செய்தியை அவர் சொல்கிறார்களோ இல்லையோ, நாமே பல ஆஸ்பத்திரிகள் பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்றோம் என்று சொன்னால் அந்த ஆஸ்பத்திரியில் எந்த அளவுக்கு விதமாக பார்த்துவிட்டு தாங்கள் தனி ஒரு கிளினிக் வைத்திருந்தார் என்று சொன்னால் அங்கே அட்ரஸ் கொடுத்து வர சொல்கிறார்கள். இங்கே கடுகடுப்பாக பேசியவர்கள் தன்னுடைய ஆஸ்பத்திரிக்கு வருகிற பொழுது அவ்வளவு இன்முகமாக பேசுகிறார்கள். காரணம் என்னென்று சொன்னால், அரசு ஆஸ்பத்திரியில் பார்ப்பதற்கு அரசாங்கம் கொடுக்கிற ஊதியத்தை எல்லாம் மறந்துவிட்டு மக்களிடத்தில் ஒன்றும் வாங்க முடியவில்லையே என்று நினைத்து கொண்டு தங்களுடைய கிளினிக்கு வருகிற பொழுது அவர்களை இன்முகத்தோடு சிரித்து பல்லை காமித்து அந்த மருத்துவர் வரவேற்கிற அந்த காட்சியை பார்க்கிற பொழுது பணம் தான் பத்தும் செய்யும் என்று சொல்வார்களே, அது போன்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார்களோ என்று நாம் நினைக்க வேண்டிய நாம் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அருமையான மக்களே, பொது மருத்துவமனை என்பது அரசாங்கத்தில் மக்களுடைய வரிப்பணத்தில் நடத்தப்படக்கூடிய ஒரு மருத்துவமனை தான் பொது மருத்துவமனை. அந்த ஏழை வாழைகளுக்காகத்தான் அரசு ஆஸ்பத்திரியில் மருத்துவர்களை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கென்று லட்சக்கணக்காக சம்பளம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் மருத்துவர்கள் வாங்கக்கூடிய சம்பளங்களை எல்லாம் மறந்துவிட்டு வருகிற ஏழை வாழகத்தில் எரிந்து விழுவதும் கோபமாக பேசுவதும் இதுவெல்லாம் சில கட்டங்களில் இது போன்ற சூழலுக்கு நம்மை தள்ளிவிடும் என்பதில் அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எப்படி தனியார் ஆஸ்பத்திரிகளில் மருத்துவர்கள் இன்முகத்தோடு பேசுகிறார்களோ, எப்படி வரவேற்று அவர்களுக்கு ஆசுவாசப்படுத்துகிறார்களோ, நல்ல வார்த்தையை பேசுகிறார்களோ, அதுபோன்று அரசு ஆஸ்பத்திரியிலும் அதுபோன்ற சூழ்நிலைக்கு கொண்டு வருகிற பொழுதுதான் இது போன்ற இழிநிலையான செயல்கள் நடக்காது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அற்புதமாக சொல்கிறார்கள், இதா ஹலர்துமுல் மரீத அவ் மையத்த, உங்களிடத்தில் நோயாளியோ அல்லது மையத்தோ வந்துவிட்டது என்று சொன்னால் ஃபகூலு ஹைரன், வந்தவர்களிடத்தில் நல்லதை சொல்லுங்கள். ஒரு ஆள் நோயாளி வந்துட்டாரா, அவர் உண்மையிலே கடுமையான நோயாளி பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட, அப்பா ஒன்றும் இல்லைப்பா, கடவுள் நோயை கொடுத்துருக்காரு, கடவுள் சரி பண்ணுவார், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் அப்படின்னா நோயாளிக்கு ஆசுவாசப்படுத்த வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். ஒன்றுமே இல்லாத நோய்க்கு மருத்துவர் போன உடனே அரசாங்க ஆஸ்பத்திரி சொல்ல வேலை என்ன அப்படின்னா, என்னடா இவ்வளோ லேட்டாக வந்துட்ட, இன்னும் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தால் செத்து போயிருப்பியே அப்படின்னு என்ன செய்யணும், நோயாளியை பயம் காட்டுவது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட நோயாளி வந்தால் அல்லது ஒரு மையத்து வந்துருச்சு அப்படின்னா நல்ல வார்த்தையை பேசுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த நல்ல வார்த்தை தான் அவருக்கு பாதி மருந்தாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்லித் தருகிறார்கள். இன்னைக்கு பிரைவேட் மருத்துவமனை போய் பாருங்க, அங்க போய் செவிலியர்களை பார்த்தீங்கன்னா நம்மளை வரவேற்கிறவர்கள் புன்முறுவலோடு சிரித்து கொண்டு வாங்க சார், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஆசுவாசப்படுத்தி கொண்டு மருத்துவத்தை உட்கார செய்கிற பொழுது நம்ம நல்ல இடத்து வந்திருக்கிறோம், நல்ல நர்ஸு கிடைச்சிருக்காங்க, ஆறுதல் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு மன நிறைவே அவர்களுக்கு நோயை பாதியை போக்கி விடுகிறது. ஆனால் இதே மருத்துவமனை பொது மருத்துவமனைக்கு சென்றபடி சொன்னால் அங்கு பார்த்தால் எரிந்து விழக்கூடிய விழு, அவன் ஏண்டா நோயாளி இங்கே வந்தான் அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு புன்முறுவலுக்கு மாற்றமாக எரிந்து விழக்கூடிய சூழலுக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க மையத்தோ அல்லது நோயாளி வந்தா நல்லதை சொல்லுங்கள் என்று சொன்னால் ஃபைனல் மலாயிக்கத்தை யுஅம்மினூன அலாமா தகூலூன், நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ அதற்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள். எப்பா உனக்கு ஒண்ணு செய்யாதப்பா, நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னா பக்கத்தில் மலக்குமார் சொல்வாராம், அல்லாஹ் ஆமீன் ஆகட்டும், அல்லாஹ் உனக்கு பரிபூர்ணமான ஷிஃபா ஆகட்டும் அப்படின்னு மலக்குமார்கள் உன்னுடைய நல்ல வார்த்தைக்கு அவர்கள் பதில் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள்.
இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு வ அஹ்லு ஸமாவாதி வல் அர்தீன், அல்லாஹ்வும் மலக்குமார்களும் வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் ஹத்தன் நம்லத்த ஃபி ஹுஜரிஹா, பொந்தில் இருக்கக்கூடிய எறும்புகளும் மண்ணும் சொல்ல போனால் தண்ணீரில் நீந்தி கொண்டிருக்கக்கூடிய மீன்களும் உயிரினங்களும் அலா முஅல்லிமுன்னாஸ் ஹைர், நல்லதை யார் தெரிவிக்கிறார்களோ அவர்கள் மீது சலவாத்து சொல்கிறார்கள், துஆ செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை விளக்கம் கொடுக்குகிற பொழுது இது யாருக்கு அல்லாஹ் சலவாத்து சொல்கிறான் என்று சொன்னால் மலக்குமார்கள், வானத்தில் உள்ளவர்கள், பூமியில் உள்ளவர்கள், இன்னும் சொல்ல போனால் எறும்பு பொந்தில் இருக்கக்கூடிய எறும்புகள், நீரில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் யாரை வாழ்த்துகிறது என்று சொன்னால் ஒரு நோயாளிடத்தில் நல்லதை பேசுகிறானே அந்த மருத்துவனுக்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துகளும் பிரார்த்தனை செய்கிறது, துஆ செய்கிறது என்று சொன்னால் அந்த மருத்துவத்துறை எந்த அளவுக்கு சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு மருத்துவர்கள் எந்த அளவுக்கு ஆகிவிட்டார் என்று சொன்னால் பேஷண்ட்டை கோபப்படுத்தி பிள்ளைகள் பொறுத்து கொள்ள முடியாமல் கத்தி எடுத்து குத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மருத்துவருடைய வார்த்தைகள் தவறி போய்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். சொல்லுவார்கள், இறைவனுக்கு அடுத்து ஒரு இறைவன் இருக்கிறான் என்று இருந்தால் இறைவன் கிடையாது. இறைவனுக்கு அடுத்து ஒருவனுக்கு மரியாதை என்று சொன்னால் அது மருத்துவனுக்கு என்று சொல்வார்கள். என்று சொன்னால் நோயை கண்டுபிடித்து சரி செய்யக்கூடிய அந்த ஆற்றலை இறைவன் வழங்குகிறான் என்று சொன்னால் அது மருத்துவனுக்கு கொடுக்குகிறான். இப்ப மருத்துவனோ மருத்துவச்சி என்ன செய்வான் என்று சொன்னால் வருகிற நோயாளிகளை இன்முகத்தோடு இரக்கத்தோடு நாம் அவரிடத்தில் பார்த்து பேசி அவர் உண்மையில் கவலையோடு இருந்தாலும் கூட அந்த கவலையை போக்கக்கூடிய மருத்துவனாக மருத்துவச்சியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரசூலுடைய துவாவுக்கு அவர்கள் ஆளாகுவார்களே தவிர இல்லை என்று சொன்னால் இது போன்ற இழிநிலைக்காக நாம் தள்ளப்பட்டு விடுவோம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உம்மு சாஹிப் என்று சொல்லக்கூடிய ஒருவர் நோயாளியாக இருக்கிற பொழுது அவருடைய வீட்டுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அந்த பெண்மணி ரொம்ப சோகமா இருக்கிற பொழுது ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னவா உடம்புக்கு ஒரு மாதிரியா இருக்கிறிய அப்படின்னு கேட்கிறாங்க. அப்புறம் அந்த அம்மா சொல்லுது, யார சொல்லலாம், எனக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு, அதனால் என் முகமெல்லாம் வாடி போய்விட்டது, உடல் சோர்வாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, உனக்கு ஏற்பட்டிருக்கிற நோயை அல்லாஹ் ஒண்ணுமில்லாம ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை கேட்ட உடனே அந்த அம்மா காய்ச்சலா, அது வந்து டைபாய்டா, சிக்கன் குனியாவா, அப்படியா இப்படியான்னு கேட்கல, காய்ச்சல் ரசூல் சொல்றாங்க, உனக்கு இந்த காய்ச்சல் அல்லாஹ் ஒண்ணுமில்லாம ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அவர்கள் துவா செய்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. துவா செஞ்சது மட்டுமல்ல, ரசூலா சொல்றாங்க, காய்ச்சல் திட்டாதம்மா, ஏன்னா காய்ச்சல் இருக்குதே அது வருவதால் மூமின்களுக்கு பாவங்கள் போக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மருத்துவர் என்று சொன்னால் நோயாளி வருகிற பொழுது அது பெருங்கொண்ட நோயாக இருந்தாலும் சரி, சிறிய நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோயாளி பயப்படாத அளவிற்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி, இறைவன் இந்த நோயை கொடுத்திருக்கிறான், இறைவன் உனக்கு சரி செய்வான் என்று அவனுக்கு ஆறுதல் சொல்கிற பொழுது அந்த மருத்துவன் மீது நமக்கு ஒரு தனி மரியாதையும் நம்ம மகத்துவம் நமக்கு வரும். ஆனால் இன்றைக்கு பிரைவேட் மருத்துவமனையில் அவர்கள் நெல்பேர் வாங்கி விடுகிறார்கள். ஆனால் அரசு ஆஸ்பத்திரிக்கு சென்றோம் என்று சொன்னால் எல்லா மக்களும் திட்டுகிற அளவிற்குத்தான் வாட்ச்மேனிலிருந்து மருத்துவமனை டாக்டர் முதல் எல்லோரும் இன்றைக்கு அப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். ஆனால் மருத்துவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். மக்கள் கடவுளுக்கு அடுத்து நம்பி வருவது மருத்துவர்களைத்தான். மருத்துவர்கள் என்ன செய்ய வேண்டும் சொன்னால் இரக்கத்தோடு நடப்பதுதான் அவர்களுக்கு சால சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செய்த ஒரு யூத ஒரு பணியாளர் குழந்தை நோயால் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு காது கேட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தன்னிடத்தில் பணிவிடை செய்த யூத குழந்தையை போய் வீட்டுக்கு போய் பார்க்க செல்கிறார்கள். பார்க்க சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் யார் நோயாளியாக இருக்கிறாரோ அவர் தலைமாட்டில் அமர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த குழந்தைக்கு ஓதி ஊதுகிறார்கள், நல்ல வார்த்தையை சொல்கிறார்கள். இதை பார்த்துவிட்டு அந்த யூத குழந்தையுடைய தந்தை சொல்கிறார், என் அருமை குழந்தையே, முகமதுக்கு நீ கட்டுப்படு என்று சொல்கிறார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், அஸ்லிம் தஸ்லிம், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், நீ ஈடேற்றம் பெறுவாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். கலிமாவை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் இந்த ஹதீஸ் எதை சொல்லித் தருகிறது என்று சொன்னால், நபியின் அந்த நடவடிக்கையை பார்த்துவிட்டு யூதனின் தந்தையை சொல்கிறார், முகம்மது எது சொன்னாலும் கேளு, கட்டுப்படு என்று சொல்கிறார். அந்த குழந்தை இஸ்லாத்திற்கு வா என்று சொன்னவுடன் கட்டுப்பட்டு வருகிறது என்று சொன்னால், ஒரு மருத்துவர் அணுகிற முறையை பொறுத்து அந்த பேஷண்ட்டுகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்படுவார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, ஆஸ்பத்திரி, பொது ஆஸ்பத்திரி என்பது, அரசாங்க ஆஸ்பத்திரி என்பது ஏழை வாழைகள் பார்க்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரியில் பணி செய்யக்கூடிய எந்த மருத்துவர்களாக இருந்தாலும் உயர்ந்த ஊதியத்தை வாங்குகிறார்கள், அரசாங்கம் கொடுக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு வருகிற நோயாளிகளிடத்தில் கடுகடும் என்று நாம் கடிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த மக்களின் சாபமே அந்த மருத்துவரை பிடித்துக் கொள்ளும். அந்த மக்களின் ஏச்சும் பேச்சும் அவர்கள் வாழ்க்கையில் உருப்படாமல் ஆக்கிவிடும். எனவே எந்த மருத்துவராக இருந்தாலும், நாம் யாரையும் குறிப்பிட்டு பேசவில்லை, எந்த மருத்துவராக இருந்தாலும் நோயாளி வேதனையாக வருகிற பொழுது அவனிடத்தில் இரக்கத்தோடு, பாசத்தோடு, அன்போடு நடந்து கொள்கிற பொழுது நீங்கள் கொடுக்கிற ட்ரீட்மெண்ட்டை விட, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவத்தை விட உங்கள் வார்த்தை அவர்களுக்கு மிகப்பெரிய மருந்தாக அமையும். எனவே அரசாங்கம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.